அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சாளக்கிராம கற்கள் அதை குறித்த ஒரு விஷயங்களை தான் இங்கே பார்க்க போகிறோம். நேபாள் நாட்டில் இருக்கக்கூடிய கண்டகி அப்படிங்கிற நதிக்கரையில் கிடைக்கக்கூடிய அபூர்வமான வணங்கத்தகுந்த விஷ்ணு பகவானினுடைய ஒரு அரூபமான ஒரு அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த கற்கள் தான் இந்த சாளக்கிராம கற்கள். இந்த கற்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதை வீட்டில் வச்சு வணங்குறோம் அப்படின்னா தினமும் 2 வேளைகள் அதற்கு அபிஷேகங்கள் செய்து வழிபட வேண்டும். ஜலாபிஷேகம், பாலாபிஷேகம் இந்த இரண்டும் 2 வேளைகளும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கு. இந்த அபிஷேக நீரை நாம பருகணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே கழியும், முக்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இந்த சாளக்கிராம கற்கள் எந்த நிலையில இருந்தாலுமே தோஷம் இல்லாதது. அதாவது நெருப்பு பட்டு இருக்கு, இல்லை உடைஞ்சு சிதிலம் அடைஞ்சிருக்கு, இந்த மாதிரி எந்த நிலையில இருந்தாலுமே இது தோஷம் இல்லாத கற்களாக இருக்கு. நாம் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் இதை வீட்டில் வச்சு வணங்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்படுகின்றது. இந்த பூ உலகில் மொத்தம் 68 வகையான சாளக்கிராம கற்கள் கிடைக்கிறதாக சொல்லப்படுகிறது.